Welcome to Nellai happy kitchen. இன்றைக்கி எங்கள் திருநெல்வேலி ஸ்டைலில் ரொம்ப டேஸ்டியான பிச்சு போட்ட கோழி வறுவல் தான் பண்ண போகிறோம். அது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. இந்த பிச்சு போட்ட கோழி வறுவல் லெக் பீஸில் தான் பண்ண முடியும். அதனால் லெக் பீஸ் 1 கிலோ அளவுக்கு எடுத்திருக்கேன். சிக்கனை இப்போ மேரினேட் பண்ணிக்கலாம். இதுக்கு 5 லெக் பீஸ் எடுத்திருக்கேன். அரை கப் அளவுக்கு புளிப்பில்லாத தயிர் சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துடலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, 1 ஸ்பூன் மிளகாய் பொடி, 1 ஸ்பூன் காஷ்மீரி மிளகாய் பொடி, 1 ஸ்பூன் உப்பு சேர்க்குறேன். தேவைப்பட்டதுன்னா நீங்கள் கூடுதல் கூட உப்பு சேர்த்துக்கலாம். மசாலாவில் சிக்கனை நல்லா பெரட்டி எடுத்துக்கலாம். மசாலாவில் சிக்கனை நல்லா பெரட்டி எடுத்ததுக்கப்புறம் 1 ஸ்பூன் அளவுக்கு சோம்பு அதில் சேர்த்துடலாம். மசாலாவில் சிக்கன் நல்லா ஊறணும். அதனால் ஒரு 15 மினிட்ஸ் ஓரமாக எடுத்து வச்சிடலாம். மிச்சம் இருக்க சிக்கனை வேக வச்சு எடுத்துக்கலாம். அதுக்கு குக்கரை அடுப்பில் வச்சுட்டு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துடலாம். எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ முழு கரம் மசாலா சேர்க்கலாம். 6 பீஸ் பட்டை சேர்த்துடலாம். 1 ஸ்டார் பூ, 4 ஏலக்காய், 3 கிராம்பு, 1 ஸ்பூன் அளவுக்கு சோம்பு. எண்ணெயில் எல்லாம் பொரிஞ்சதுக்கப்புறம் அதோட 4 லெக் பீஸை சேர்த்துடலாம். சிக்கனை சேர்த்ததுக்கப்புறம் 1 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, 1 ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் பொடி, 1 ஸ்பூன் அளவுக்கு மல்லிப்பொடி, 1 ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீர் மிளகாய் பொடி. தேவைக்கேற்ப கல்லுப்பு சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுடலாம். இது கூட 1 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துடலாம். எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு 1 கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துடலாம் இதில். இப்போ குக்கரை மூடிட்டு ஒரு 3 விசில் வச்சு எடுத்துக்கலாம். 3 விசில் வந்ததுக்கப்புறம் இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். சிக்கன் நல்லா வெந்துட்டு சிக்கனை இப்போ ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். சிக்கன் நல்லா சாஃப்டாக வெந்து வந்திருக்கணும். அப்படின்னா தான் நம்ம சிக்கனை பிச்சு எடுக்கும்போது ரொம்ப ஈஸியாக வரும்.
இது சிக்கன் வேக வச்ச தண்ணி. இந்த தண்ணியை வேஸ்ட் பண்ணாமல் இதை ஒரு பவுலுக்கு மாற்றி எடுத்துக்கலாம். இப்போ சிக்கனை ஃபுல்லாக பிச்சு எடுத்து வச்சுக்கலாம். இந்த சிக்கனை ஒரு பவுலுக்கு மாற்றிட்டு ஒரு ஓரமாக எடுத்து வச்சிடலாம். இப்போ ஏற்கனவே மேரினேட் பண்ணி வச்சுருக்க சிக்கனை நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கு அடுப்பில் ஒரு பேன் வச்சுட்டு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் லெக் பீஸ் சேர்த்து ஒவ்வொரு பக்கமாக திருப்பி போட்டு பொரிச்சு எடுத்துடலாம். இந்த அளவுக்கு பொரிச்சு எடுத்துட்டு இந்த சிக்கனையும் பிச்சு ஒரு பவுலுக்கு மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ varuval பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். 2 பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். 2 பச்சை மிளகாவை சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அடுப்பில் ஒரு கடாய் வச்சுட்டு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்க்குறேன். இந்த ரெசிபிக்கு தேங்காய் எண்ணெய் மட்டும்தான் சேர்க்கணும். தேங்காய் எண்ணெயில் பண்ணும்போது தான் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் இப்போ நறுக்கி வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்துடலாம். வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். வெங்காயம் ஓரளவு வதங்கினதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துடலாம். இது கூடவே நறுக்கி வச்சுருக்க பச்சை மிளகாயும் சேர்த்துட்டு வதக்கிடலாம். குக்கரில் வேக வச்சு எடுத்து வச்சுருக்க சிக்கனை இதோட சேர்த்துடலாம். இதோட ஃப்ரை பண்ணி பிச்சு எடுத்து வச்சுருக்க சிக்கனையும் சேர்த்துடலாம். இதோட 1/4 ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்க்குறேன். ஏற்கனவே சிக்கனில் உப்பு சேர்த்துருக்கனால பார்த்து சேர்த்துக்குங்க. இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இதோட சிக்கன் வேக வச்ச தண்ணியும் சேர்த்துடலாம். சிக்கன் வேக வச்ச தண்ணி சேர்த்துட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம்.
இதோட ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் பொடி சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த பிச்சு போட்ட கோழி வறுவல் ஒரு பெரிய ப்ராசஸாக தெரியும், ஆனால் டேஸ்ட் வைஸாக ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் இதை வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். ஒரு ஸ்பூன் அளவுக்கு பெப்பர் பவுடர் சேர்த்துக்கலாம். நல்லா காரசாரமாக சாப்பிட்ணுன்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு சூப்பரான ரெசிபி. லாஸ்ட்டாக ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி இலை சேர்த்து இறக்கிடலாம். எங்கள் திருநெல்வேலி ஸ்டைலில் ஹோட்டலில் கிடைக்கிற மாதிரியே பிச்சு போட்ட கோழி வறுவல் ஈஸியாக வீட்டிலே பண்ணிடலாம். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நல்லா சூடாக சப்பாத்தி, தோசை, நானோட சாப்பிடும்போது டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். Thanks for வாட்சிங்.